அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா பிரதோஷம். பிரதோஷம் என்பது சிவபெருமானின் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. இந்த பிரதோஷ காலத்தில் நாம் எதை வேண்டினாலும் அப்படியே நம்மளுக்கு வழங்கக்கூடியது சிவபெருமான். இந்த நாளில் சனி பிரதோஷம் என்று விரதம் இருக்கும்போது சிவபெருமானின் அருளையும் பெருமாள் மற்றும் சனி பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும். அப்படி இந்த சனி பிரதோஷத்தன்று எப்படி இறைவனை வழிபட வேணும் என்பதையும் அதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வீடியோவில் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதோஷம்னாவே பாவங்களை துடைத்து கொண்டு மோட்சத்தை அடைவதற்கான வழிபாடுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சுக்ல மற்றும் கிருஷ்ண பஞ்சத்தில் வரும் திரியோத திசையில் சாயங்கால நேரத்தில் சிவபெருமானின் ஆனந்த நடனமாடும் நேரத்தில் அவரை வணங்கினால் நாம் வேண்டுதல்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் தான் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளும் இடையே உள்ள பகுதியில் சிவபெருமான் நடனம் ஆடுவதாக ஐதீகம் உள்ளது. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு இடைப்பட்ட காலத்தில் பதிமூணாம் தேதி என்று வருவதுதான் பிரதோஷம். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை வணங்கி துதித்தால் வாழ்வில் அனைத்து வளமும் பெருகுமா. அது மட்டும் இல்லாமல் அன்று தான் சாயங்காலத்தில் அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் பூமிக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு செல்வாங்க. அப்போது நாமும் ஆலயத்திற்கு சென்று சிவனை வழிபடுவதன் மூலம் அங்கு கண்களால் புலப்படாமல் அனைத்து இடங்களிலும் நிறைந்துள்ள தெய்வங்களையும் ஆசைகளும் நமக்கு கிடைக்கச் செய்யும். முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பாற்கடலை கடைந்தது அமிர்தத்தை எடுத்தபோது கயிறாக பயன்படுத்தப்பட்ட வாசுகி நாகத்தின் உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டதாம். அந்த காயத்தின் வலியினால் அது கக்கியக்கூடிய விஷத்தினால் உலகமே அழிந்துவிடும் அளவு வெப்பம் ஏற்பட தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் ஓடிச் சென்று அழிவில் இருந்து உலகத்தை காக்குமாறு வேண்டிக் கொண்டனர். அப்போது அந்த கொடிய விஷத்தை தன்னை தணிக்க அந்த விஷம் பூமியில் விழுவதற்கு முன்பாகவே அதை தமது கையில் ஏந்தி கொண்ட சிவபெருமான் வந்து அந்த விஷத்தினை தானே உண்டு அனைவரையும் காப்பாற்றினாராம். ஏகாதசியின் பதினோராம் நாளில் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். அவரே உலகை படைத்தவர் என்றாலும் கூட அந்த குறிப்பிட்ட விஷயம் அவரது உடலுக்குள் சென்று இருந்தால் அவர் மரணம் அடைந்துதான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த விஷயத்தை சிவபெருமான் விழுங்கிய பின் அதை பற்றி கவலைப்படாத தேவர்களும் மீண்டும் தமது காரியத்திலே கண்ணாக இருந்து விட்டாங்க. அதை கண்ட பார்வதி தேவியானது தனது கணவருக்கு அந்த விஷத்தால் பாதிப்பு எதுவும் ஏற்படவிடக் கூடாது என பதறி போய் அவர் அருகிலிருந்த தொண்டையை தடவிக்கொண்டு அந்த விஷயம் அப்படியே உறைந்து கட்டியாகி அங்கேயே தங்கி நிற்கதான். அதன் நச்சுத்தன்மையும் இழந்து விட்டது. ஆனால் அந்த விஷயத்தின் வெப்பத்தினால் சிவபெருமானின் தொண்டை காய்ந்த போய் நீல நிறமாகி விட்டதாம். ஆகவேதான் அவருக்கு நீலகண்டன் என்ற பெயர் வர காரணமாக அமைந்தது. அனைத்துமே திரியோத திசை என்று சாயங்கால வேளையில நடைபெற்றது. சற்றே நேரத்தில் தன் சுய நினைவுக்கு வந்த தேவர்களும் அசுரர்களும் நடந்தவற்றை கேள்விப்பட்டு பதறி போய் தமக்காக விஷயத்தை உண்ட சிவபெருமானின் நிலை என்ன ஆயுதுன்னு கவனிக்காமல் இருந்து விட்டோமோ என வருந்த வருத்தப்பட்டனர்.
சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்க சிவபெருமானும் மன்னித்து விட்டார். அவர்களுக்கு அதனால் ஏற்பட்டிருந்த அனைத்து பாவங்களும் விலகியதாம். அந்த ஆனந்தத்தின் அவர் நந்தியும் கொம்புகளுக்கு இடையே அற்புதமான நடனமான களி நடனம் எனும் நடனத்தை ஆடினாராம். பார்வதி தேவியும் அவர் அருகில் நின்றவரை அவர் ஆடிய நடனத்தை ஆனந்தமாக கண்டு மகிழ்ந்தாராம். அதனால்தான் சுக்ல மற்றும் கிருஷ்ண பஞ்சாயத்துல திரியோத திசையிலும் சந்தையை காலம் பிரதோஷ காலம்னு சொல்றாங்க. அன்றைக்கு அந்த நேரத்துல சிவபெருமான் மற்றும் பார்வதியை நந்தி தேவரின் கொம்புகளுக்கு இடையே இருந்து பார்த்து வணங்கிய பூஜை செய்தால் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இன்றும் பின்பற்றப்பட்டு வழிபாடாகும். இந்த காலத்துல நாம சிவனை மனமுருக வேண்டி வரம் கேட்டால் அது அனைத்தும் கிடைக்குமா, நினைத்தது நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்துல தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை வந்து வழிபடுவதாக ஐதீகம் உள்ளது. அப்படி சிவபெருமானை வழிபடும் தெய்வங்களாக பெருமாள் மற்றும் சனி பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும். பிரதோஷம் விரதம் இருப்பவங்க சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களின் பிரதோஷ விரதம் முதலாவதாக வரும். விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் நாமும் கடந்த காலங்களில் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல்ல ஆரோக்கியமும் செல்வ வளமும் ஞானமும் உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான இன்பங்களும் கிடைக்கும். வாழும்போது மட்டுமின்றி வாழ்க்கைக்கு பிறகும் நற்கதியை அடைவதற்கான வழியை அளிப்பதுதான் பிரதோஷ வழிபாடாகும். பிறந்த தோஷம் மட்டுமின்றி பிறவி தோஷம், பிற தோஷங்களை போக்கக்கூடிய சித்தர்களின் சூட்சம வழிபாடு முறையில ஒன்றுதான் இந்த பிரதோஷ முறை. நெடுங்காலத்திற்கு முன்பாக சித்தர்கள் மட்டுமே வழிபாடு செய்து வந்தனர். அதன் பின்னர் வந்து சித்தர்கள் வழியில் வந்த ஆன்மீக நெறியாளர்கள் இந்த வழிபாட்டு முறையை பின்தொடர்ந்தனர். அற்போது பிரதோஷத்தின் அருமையும் பெருமையும் அறிந்து அனைத்து மக்களும் பிரதோஷ வழிபாட்டில் ஈடுபாடு கொண்டுள்ளனர். நம் பிரதோஷத்தின் தினத்தில் சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் வாழ்வில் இருக்கும் அனைத்து பாவங்களும் நீங்கி தோஷங்களும் காணாமல் போகும். நம் உரைக்கும் வார்த்தைகள் எல்லாம் நாயகன் உரைக்கும் வார்த்தைகள் என பெரியோர்கள் சொல்வாங்க. செல்வம் என்பது பணம் மட்டுமல்லாமல் அறிவு செல்வம், ஆரோக்கியம், குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், குடும்ப ஒற்றுமை என பதினாறு வகையான செல்வங்கள் இருக்கின்றன. அந்த வழிபாடு செய்யலாம். அப்படி பிரதோஷ வழிபாடின் போது விரதம் இருப்பவங்கள் விரதம் இருந்து சிவபெருமானின் நந்தியும் வழிபட செல்லும் போது கோயில யாருடையுமே பேசாம இருக்கணும். எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்தாதீங்க. சிவனின் நாமத்தை மட்டும் உச்சரிக்க வேணும். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்கக்கூடாது. யாரையும் எதிர்மறையாகவும் பேசக்கூடாது. அதோடு ஈஸ்வர தியானம் மற்றும் நந்தீஸ்வரரின் நூத்தி எட்டு போற்றி மந்திரங்களையும் ஐந்து முறை ஜபித்தால் அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்குமா. தினத்துல நாள் முழுவதும் உபவாசமாக இருக்க முடியாதவங்க அன்று சிவபெருமானின் ஆலயத்திற்கு சென்று பிரதோஷ வேளையில் சிவனுக்கும் சந்திக்கும் எல்லாருக்கும் பதினாறு வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தும் பிரதோஷ விரதம் இருந்த பலனை பெற முடியும். பிரதோஷ காலத்துல நந்தியையும் சிவனையும் வில்வம் அருகம்புல் சாத்தி வழிபட வேணும். அது மட்டும் இல்லாம பிரதோஷ பூஜையின் நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசன் ரிஷிப வாகனத்தின் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவார். முதல் சுற்றின் போது தேவ பாராயணமும், இரண்டாவது சுற்றின் போது திருமறை பாராயணமும், மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படும். ஒரு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்ட பலனை நாம பெற முடியும். ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஐந்து ஆண்டுகள் சிவாலயத்தில் தரிசித்து பலனை நம்மால் பெற முடியும். சனிக்கிழமையில் வருவது சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பாக சொல்லப்படுது. இது போன்று ஒவ்வொரு கிழமையிலும் ஒரு பிரதோஷத்திற்கு ஒரு தனி சிறப்பும் தனி பலனும் உண்டு. எந்த கிழமைகளை வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்னென்ன பலன்களை பெறலாம் என்பதை பார்க்கலாம். ஞாயிறு பிரதோஷத்தன்று சிவபெருமானின் சூரிய திசை நடப்பவர்கள் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ள வேணும். அவ்வாறு கலந்து கொண்டால் துன்பங்கள் நீங்கும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேருமா. திங்கள் பிரதோஷத்தன்று மிகவும் சிறப்பு வாய்ந்த சேமவார பிரதோஷத்தன்று சந்திர திசை நடப்பவங்களுக்கு சந்திரனை லக்னபதியாக கொண்டவர்களும் வழிபாடு மேற்கொள்ளலாம். அவ்வாறு வழிபட்டால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மன வலிமை பெருகுமா, மன சஞ்சலங்கள் குறைந்து மனம் தெளிவடையுமா. செவ்வாய் பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டால் செவ்வாய் திசை நடப்பவர்கள் செவ்வாய்க்கிழமையில வரும் பிரதோஷத்துல நடக்கும் வழிபாட்டில் கலந்து கொண்டால் நோய் மற்றும் கடன் பிரச்சனைகள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி பெறலாம். அது மட்டும் இல்லாம புதன்கிழமை பிரதோஷத்துல புதன் திசை நடப்பவர்களும் புதன்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் புதன் பகவானால் ஏற்படும் கேடு பலன்களை அழி நீங்கும், கல்வி சிறக்கும், அறிவு வளரும். வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷத்துல கலந்து கொள்ளும் போது குரு திசை நடப்பவர்களும் வியாழக்கிழமையிலிருந்து வரும் பிரதோஷத்தில் வழிபட வேணும். இதனால் கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் குறையுமா. வெள்ளி பிரதோஷத்தன்று சுக்கிர திசை நடப்பவர்கள் வெள்ளிக்கிழமையில கலந்து கொள்ள வேணும். இதனால் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகுமா. சனி பிரதோஷத்துல எந்த திசை நடந்தாலும் சனிக்கிழமையில வரும் பிரதோஷத்துல வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். சனியினால் ஏற்பட்ட துன்பங்கள் நீங்கக்கூடிய சனி பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாம். சனி பிரதோஷத்துல வழிபாட்டில் கலந்து கொண்டால் நூத்தி இருபது வருடங்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பலனை நாம் பெற முடியும். தீமைகளும் அகலும், பஞ்ச பாவங்களும் நீங்கும். சிவனின் பரிபூரண அருளை நமக்கு கிடைக்கும். சாதாரணமாக நம்ம கோயிலுக்கு போகும்போது ஆலயத்துல மூன்று முறை சுத்தி வருவோம். ஆனா பிரதோஷ தினத்துல மட்டும் சோம சுத்த பிரதட்சணம் செய்ய வேணுமா. ஏன்னா திருப்பாற்கடல்ல கடைந்த போது வெளிவந்த ஆலகால விஷம் வந்து தேவர்களை முன்னும் பின்னும் வலமும் இடமுமாக துரத்தியதாம். தேவர்கள் அஞ்சி நடுங்கி ஓடி ஒடுங்கி கைலை மலையை நோக்கி ஓடினாங்களாம். இறைவனை வலமாக வந்து உள்ளே சென்று பரமனை சரணடையலாம் என எண்ணிய தேவர்களுக்கு ஆலகால விஷம் அற அற்பிரதட்சணமாக சென்று எதிர்த்தோம். இதை கண்டு அஞ்சிய தேவர்கள் வந்து வந்த வழியே திரும்பினாங்களாம். ஆலகால விஷம் அந்த பக்கத்திலும் எதிர்த்து சென்று பயமுறுத்தியதாம். இவ்வாறு தேவர்கள் வலமும் இடமுமாய் வந்த அந்த நிகழ்ச்சி தான் சோமசுத்த பிரதட்சணம்னு சொல்லுவாங்க.
சிவலிங்கத்தையும் நந்தியும் வணங்கி கொண்டு அப்பிரதட்சணமாக சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு செல்லணும். அவரையும் வணங்கி கொண்டு அப்படியே திரும்பி வந்து முன்போல சிவலிங்கத்தையும் நந்தியும் வணங்க வேண்டுமா. இவ்வாறு மூன்று முறை செய்யணும். அப்படி செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலனை நம்மால் பெற முடியும். ஆலயத்தினுடைய பிரதோஷ வழிபாட்டை முடித்த பின்புதான் வீட்டிற்கு சென்று உணவருந்தல் வேண்டுமா. பிரதோஷ தினங்கள்ல சனிக்கிழமை வரும் பிரதோஷம் மிகவும் விசேஷம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிரதோஷ வழிபாடு செய்ய திருமாலும் பிரம்மன் உள்ளிட்ட தேவர்களும் கூட சிவாலயம் வருவாங்களாம். ஒவ்வொரு நாளும் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷ நேரம் சொல்லுவாங்க. இந்த தின பிரதோஷம் எனப்படும். சிவனை வழிபட ஏற்ற காலம் சாயரட்சை, அதிலும் சிறந்த சோமவாரம் சொல்லுவாங்க. சிறந்தது மாத சிவராத்திரியாகவும் சிறந்த பிரதோஷம் சனி பிரதோஷம்னு சொல்லுவாங்க. நோய் தீரவும் துயர் நீங்கவும் பிரதோஷ வழிபாடு சிறந்ததாக கொள்ளப்படுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கான தகவல்கள் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you viewers.